ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்டே முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்லப்பிள்ளையே, இன்று இரவு தூங்கும் முன் இந்த மந்திரத்தை 6 முறை சொல். நாளை நல்லதொரு வெள்ளிக்கிழமையில் திடீர் திருப்பம் கிடைக்கும் என் செல்லமே. நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிம்மதியாக தூங்கு. நல்லது நினைத்து நல்லதை செய்பவர்களுக்கு எந்த துன்பமும் அவர்களை நெருங்காது. நீ எப்போது மற்றவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்றுதான் நினைக்கிறாய். அப்படி இருக்கும்போது உனக்கு எந்த துன்பமும் நேராது. நிச்சயம் மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய் என் செல்லமே. ஆகவே எந்த ஒரு தருணத்திலும் எதற்கும் பயப்படக்கூடாது. சோர்வு, கவலை, விரக்தி எல்லாம் உன்னை ஆக்கிரமிக்காமல் பார்த்துக்கொள். ஒவ்வொரு நிமிடமும் பொன் போன்றது. அந்த நேரத்தை தேவையற்ற எண்ணங்களுக்கு யோசித்து வீணாக்க வேண்டாம் என் செல்லமே. எல்லோருக்கும் வாழ்க்கையில் பிரச்சனைகளும் சண்டைகளும் சச்சரவுகளும் இருக்கத்தான் செய்யும். அவற்றையெல்லாம் நீ பொருட்படுத்தவே கூடாது. சில விஷயங்களை அப்படியே விட்டு விடுவது நல்லது. ஏனென்றால் உன்னை சுற்றியுள்ள சிலர் அறிந்தும் ஒன்றும் அறியாதவர்கள் போல் நடிக்கிறார்கள். ஆனால் நீயோ அதை புரிந்து கொள்ளாமல் அந்த பிரச்சனைக்கான தீர்வை தேடி அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறாய். தினமும் ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னை வழி நடத்த நான் முயற்சி செய்து கொண்டுதான் வருகிறேன். ஆனால் நீயோ அதையெல்லாம் தவற விட்டுவிட்டு பிறகு மீண்டும் என்னிடமே வந்து உன் துயரங்களை போக்க வழி கேட்கிறாய். நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? முதல்ல உன் துயரங்களை நினைச்சு நினைச்சு நீ கவலைப்படாமல் இரு. அப்போதுதான் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று உன்னால் நிச்சயமாக உணர முடியும். ஏனென்றால் நீ இதை அனுபவித்தே ஆக வேண்டும். உன்னை அதிலிருந்து மீட்கவே இந்த முருகப்பெருமான் போராடி கொண்டிருக்கிறேன். இன்னொன்று சொல்லட்டுமா? வாழ்க்கையில் எல்லாமே நன்மைக்கே என்று நினை. இதை நான் பலமுறை உன்னிடம் சொல்லியிருக்கிறேன். ஏனென்றால் வாழ்க்கையில் நிம்மதிக்கு வழி குறைவு. ஆனால் குழப்பத்திற்கு நிறைய வழிகள் உண்டு. குழப்பம் தரக்கூடியதை செய்யாமல் இருந்தாலே வாழ்வில் நிம்மதியாக இருக்கலாம் அல்லவா? அது உப்பாக இருந்தாலும் சரி, நல்லது ஒரு உறவாக இருந்தாலும் சரி, அளவோடு இருந்தால் வாழும் காலம் வரை வாழ்க்கை சொர்க்கமாக இருக்கும் அல்லவா? ஏனென்றால் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுதான். வீடு குடும்பம்தான் ஒருவரின் முதல் உலகம். அங்கு மகிழ்ச்சியாய் இல்லாமல் மற்ற இடங்களில் மகிழ்ச்சி கிடைக்கும் என்றால் அது பொய். கருத்து சொல்வது அடுத்தவரை புண்படுத்தாமல் பண்படுத்துவதாக இருக்க வேண்டும். நீ கருத்து சொல்லும் விதத்தில் எதற்கெடுத்தாலும் எரிச்சல் அடைந்தால் கருத்து பரிமாற்றம் என்பது கஷ்டமாக போய்விடும்.
நீ செய்ததுதான் தவறு என்று வாதிடாமல் நிறை குறைகளை எடுத்து சொல்லி புரிய வைத்தால் இல்லறம் நல்லறமாகும். பிறரை பற்றி உன்னிடம் குறை கூறுபவரிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உன்னிடம் பிறரை பற்றி உன்னிடம் குறை கூறுபவரிடம் எச்சரிக்கையாக இரு. உன்னை பற்றி பிறரிடம் குறை கூறுவார் என்பதை நினைவில் கொள். ஆனால் இன்னொன்றும் சொல்கிறேன், வயதாகிவிட்டதே என்று வருத்தப்பட வேண்டாம். வயதான காலத்தில் மனதிற்கு ஏற்றவாறு வாழப் பழகினால் இல்லறமும் நல்லறமாகும். ஏமாற்றங்களை சந்திப்பது பிறகு ஏமாற்றத்தை தவிர்க்க பழகுவதற்கும் பெயரே அனுபவம். இந்த முருகப்பெருமான் மீது, வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நிச்சயமாக உனக்கானதை நான் அருள்பாலிப்பேன். அதே போலத்தான் இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக ஏற்றுக்கொள். உன் மீது முதலில் நீ திடமாக நம்பிக்கை கொள்ள வேண்டும். பணிவும் அன்பும் நிறைந்த ஒன்றே போதுமானதுதான். பணிவும் அன்பும் நிறைந்த ஒன்றே போதுமானது. வாழ்வில் நடப்பதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு நம்பிக்கையோடு செயல்படு. நீ இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் நான் அறிந்திருக்கிறேன். இந்த முருகப்பெருமான் கண்கள் காணாமல் எதுவும் நடக்க முடியுமா? இருந்தும் இவ்வளவு வருடம் நான் மௌனமாக இருந்ததற்கு காரணம் அவை தற்போது மீண்டும் உன்னிடமே மிகுந்த பலனோடும் வட்டியோடும் ஆசீர்வாதத்தோடும் விரைவில் வந்து சேரவிருக்கிறது. நாளை வெள்ளிக்கிழமை அதுமாக நான் சொல்கிறேன். நீ அந்த நாளை காலை பொழுதில் உனக்கு எல்லாமே தீர்க்கமாக உனக்கு நல்லபடியாகத்தான் நான் அருள்பாலிப்பேன். இப்போதுதான் உனக்கு சாதகமான சூழல் உருவாகி உள்ளது. இனி நீ விரும்பியவுடன் உனக்கு விரைவில் நன்மை கிடைக்கும். நீ விரும்பிய வாழ்க்கை வாழப்போகிறாய். உன்னோடு நான் எப்போதும் உனக்கு ஆதரவாக இருப்பதை நீ உணர்ந்து கொள்ளும் நேரம் வெகு விரைவில் வரப்போகிறது. கலங்க வேண்டாம். எந்த சூழ்நிலையிலும் இனி உன்னையும் உன் குடும்பத்தினரையும் நான் நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் கைவிட மாட்டேன். உங்களை காக்கும் கவசமாக எப்போதும் இந்த முருகப்பெருமான் நான் இருப்பேன். எனது கண்கள் நன்றாக உற்றுப்பார். எனது கண்களையும் உன் வலிகள் மௌனமாக குணப்படுத்தி உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறேன். நான் உன்னை பாதுகாப்பேன். உன் மீது அன்பாக இருக்கிறேன். இதோ என்னுடைய அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. எவரும் எதையும் உனக்கு செய்ய முடியாது. நானும் எந்த ஒரு தீங்கையும் உனக்கு செய்ய விட மாட்டேன். கவலைப்படாதே. ஆகவே உன் நல்ல மனதிற்கு உனக்கு எப்போதும் சந்தோஷம் மட்டும்தான் கிடைக்கும். மகிழ்ச்சியாக இருந்து உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழப்போகிறாய். உன் மகிழ்ச்சிக்கு இந்த முருகப்பெருமான் பொறுப்பு. உன் கவலைகளை எல்லாம் மறந்துவிடு.
நீ நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடை கிடைக்கப் போகிறது. ஆகவே யாரை பற்றியும் நினைத்து வருத்தப்படாதே. உன்னை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றியுமே மட்டுமே யோசி. உன் எதிர்காலம் சிறப்பாக அமையும் என்பதை மட்டும் மறந்து விடாதே. யாருக்காகவும் எதற்காகவும் அஞ்சி பயந்து வாழ்க்கையை நீயே நரகமாக்கிக் கொள்ள வேண்டாம். எந்த அளவுக்கு யாருக்கு விட்டு கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு மட்டும் விட்டு கொடு. எல்லாவற்றையும் விட்டு கொடுத்து விட்டு ஏமாளியாக நீ வாழ வேண்டும் என்று நினைக்காதே. எப்போதும் உனக்கான தேவைகளை நீ சமாளித்துக்கொள். உன் மனதில் உள்ள வேதனைகளையும் அத்தனையும் படிப்படியாக தீர்ந்து நிம்மதி கிடைக்கப் போகிறது. இதோ உன் நிம்மதி சந்தோஷம் எல்லாம் இரட்டிப்பாகும் நேரம் இது. நீ மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய், சந்தோஷமாக வாழப்போகிறாய். நீ நினைத்த அத்தனை நல்ல விஷயங்களும் தானாகவே தேடி வரும். ஆம் செல்லமே, ஆகவே எல்லாம் உனக்கு நல்லபடியாக நடக்கும் என்பது இந்த முருகப்பெருமானின் அருள்வாக்கு. நீ நிம்மதியாக தூங்கி பல நாட்களாகிவிட்டது என் செல்லமே. அதற்காகத்தான் சொல்கிறேன், இன்று இரவு தூங்கும் முன் 6 முறை இதை சொல். ஆம் செல்லமே, நாளை வெள்ளியில் திடீர் திருப்பம் கிடைக்கும். அது என்ன மந்திரம் தெரியுமா? இலகுவான மந்திரம்தான். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. ஆம், இந்த மந்திரத்தை தூங்குவதற்கு முன் 6 முறை சொல். நிச்சயமாக உனக்கான திடீர் திருப்பம் கிடைக்கும். நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம்.